நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட எல்லோரும் கடைசி வரையும் வந்துடுறதில்ல. ஆனால் யதார்த்தமாக பார்க்குற ஒரு உறவு திடீர்னு நம்ம வாழ்க்கையில் கடைசி வரையும் வரும் அப்படின்னா அது ஒரு சில உறவால் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அப்படிப்பட்ட ஒரு உறவை பற்றி தான். ஆனால் இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கிட்டையும் இருக்கிற ஒரு எளிதான ஒரு ஈஸியாக டக்குன்னு ஒரு சின்ன ஸ்பார்க்கில் வரக்கூடிய ஒரு விஷயம், அது பேர் தாங்க காதல். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டைரியோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஒரு நண்பனாக உங்கள் கூட பேச்சு துணையாக இந்த ஆடியோ கூட நான் வருவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுல யாரோட ஸ்டோரியை முதல்ல பார்க்க போகிறோம்னா அர்ஜுன், மாயா, இவங்க ரெண்டு பேரோட காதல் கதையை தான் பார்க்க போகிறோம். இது கற்பனையா இல்லை நிஜமா அப்படின்னா உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களோட காதல் ஸ்டோரியில் எப்படி முதல்ல அந்த ஸ்பார்க் வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம டைரியில் பேச போகிற முதல் பதிவு காதல். காதல் அது ஒரு பயணம், ஒரு உணர்வு, ஒரு புரியாத புதிர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் முதல் பார்வையில் தோன்ற அந்த ஒரு சின்ன தீப்பொறி அது எப்படி ஒரு சாதாரண நாளை மறக்க முடியாத நாளாக மாற்றும், மறக்க முடியாத நினைவாக எப்படி மாற்றும், இது வரைக்கும் சரி யாரும் கண்டுபிடிக்கல. இன்றைக்கி ஒரு காதல் கதை மூலமாக உங்களை உணர்ந்து பார்க்கலாம், அதாவது உங்களோட சின்ன கடந்த காலத்துக்கு கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த டைரியோட முக்கியமான ஒரு ஸ்பெஷல். ஒரு பையன், அந்த பையன் பேர் அர்ஜுன். வாழ்க்கையில் எப்போவுமே பெரிய திட்டம், பெரிய கனவு இப்படிலாம் அதிகமாக இருந்ததில்லை. ஆனால் அவனோட இதயம் எதையோ ஒன்று தேடிக்கிட்டு இருந்துச்சு. எதை அவனுக்கே தெரியல. ஒரு நாள் அவன் வழக்கமாக போகிற காஃபி ஷாப்பில் யதார்த்தமாக ஒரு பார்வை அவனோட உலகத்தையே திருப்பி போட்டுச்சு. ஒரு பொண்ணு காஃபி ஷாப்பில் கதவை திறந்து உள்ளே வரா. அவள் பேர் மாயா. அவளோட புன்னகை அவ்வளவு மென்மையாக ரொம்ப அழகாக ஒளிடுது, மின்னுது. அவளோட தலைமுடி காற்றுல அசையும் போது அவன் அப்படியே ஒரு மாதிரி வாழ்க்கையில் சில தருணங்களை இப்போ தான் இப்படி தான் பார்க்க முடியுமோ, இப்படி தான் இருக்குமோ, என்னடா இது அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரி பார்க்குறான். ஆனால் அந்த ஒரு சின்ன செகண்டில் அர்ஜுனுக்கு உலகமே நின்று போன மாதிரி இருந்துச்சு. மாயாவோட புன்னகை, அதுக்கப்புறம் அவளோட ஒரு ஒரு பூவை போல் மென்மையாக இருக்கிற அவளோட சிரிப்பு, ஆனால் ஒரு மந்திரத்தை மறைச்சி வச்சிருந்துச்சு அவன் இதயத்தில் அந்த தீப்பொறி.
அவனுக்கு சொல்ல வார்த்தை இல்லை, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவன் மனசு சொன்னுச்சு, இவ தான், இவளோடு ஏதோ ஒரு பயணம் இருக்குது அப்படின்னு. அப்படியே அர்ஜுன் மெதுவாக எழுந்து மாயா கிட்ட பேச முயற்சி பண்ணுறான். ஆனால் அவனுக்கு வார்த்தைகள் தடுமாறுது. மாயா சிரிச்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு காஃபி ஆர்டர் செய்ய உதவி பண்ணுறா. காதல் ஆரம்பிக்கிற இடம் எப்போதும் பெரிய தருணமாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் சில சமயங்களில் ஒரு சின்ன புன்னகை, யதார்த்தமான சின்ன உரையாடல், அது போதும். ஆனால் அர்ஜுனுக்கு மாயாவோட அந்த முதல் பேச்சு ஒரு கவிதை மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு கவிதை சொல்லட்டுமா? ஒரு பார்வையில் உலகம் மாறும், இதயம் தன்னை இழந்து தேடும், புன்னகை ஒரு பூவின் மொழி, காதல் அதன் முதல் அழைப்பு, ஒரு நொடி ஒரு மந்திரம், அவள் கண்கள் என் இதய கனவு. அர்ஜுனும் மாயாவும் பார்க்கில் நடந்து ரெண்டு பேரும் சிரித்து பேசி ஒருவரை ஒருவர் கொஞ்ச நேரம் கழித்து புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறாங்க. பேசும்போதே தெரியும்ல, நம்ம மற்றவங்க கூட பேசும்போது சில விஷயங்கள் பரிமாறிக்கும் போது, ஓ இவங்க இப்படியா, இவங்களோட கேரக்டர் இப்படியா, இவங்களோட பண்புகள் இப்படி இருந்தால் இந்த மாதிரி கோபம் வெளிப்படும், இப்படி இருந்தால் இந்த மாதிரி வெளிப்படுத்துவாங்க, அதாவது அவங்களோட உணர்ச்சிகளை. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பேசும்போது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கும் போது எப்படி பரிமாறிக்கொள்கிறோமோ அந்த மாரி அவங்களோட கேரக்டரை வந்து பரிமாறிக்கொள்ளுங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறாங்க அவங்களுக்கு தெரியாமலே. ஸோ இது யதார்த்தமாக நடக்கிறது தான். ஆனால் இது எளிதில் கடந்து போகிற விஷயம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நாம் இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து நமக்கு இந்த நாள் வந்து வாழ்க்கையில் ரொம்ப சுவாரஸ்யமான நாளாக இருக்கும் அப்படின்னு அந்த ப்ரெசன்ட் ஆஃப் டைமில் யாருக்குமே தெரியாது. அர்ஜுனும் மாயாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு உரையாடலும் ஒவ்வொரு சந்திப்புமே அவங்களை இன்னும் கொஞ்சம் நெருக்கமாச்சு. அவங்களோட அந்த ஒரு நாள் உரையாடல் அவங்கள மீண்டும் மீண்டும் சந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. நாம் நம்மளோட வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பொண்ணை பார்க்கும்போது மறுபடியும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசாமல் இருந்தாலோ இல்லை பேசாமல் விட்டாலோ மறுபடியும் அந்த பொண்ணுக்கிட்ட எப்படியாவது பேசிடணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பொண்ணை யதார்த்தமாக பார்த்த ஒரு அந்த அந்த ஒரு நபரை மறுபடியும் பின்தொடர்ந்து பேசி, அதுக்கப்புறம் தினம் தினம் பேசி, அதுக்கப்புறம் காதலை சொல்கிற ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. காதலை சொல்லி அதுக்கப்புறம் தினம் தினம் துரத்தி துரத்தி லவ் பண்ணுற காலமும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட காதல் நிறைய காதலில் எல்லோருமே ஒரே மாதிரியே காதலிச்சிட மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக காதலிப்பாங்க. ஆனால் காதல் ஒரு இடத்துல சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களும் இவங்களோட உறவை நெருக்கமாக்கிக்க அந்த ஒரு சந்தர்ப்பமும் அமையுது. தினம் தினம் பேசிக்கிறது. முதல் பார்வையில் வந்த அந்த ஒரு ஸ்பார்க் இப்போ ஒரு தீயா மாறி அவங்களோட இதயத்தை ஒளிர வச்சுது. ஆக்சுவலாக மாயாவுக்கு காதல் இருக்கா இல்லையான்றது தெரியல. ஆனால் அர்ஜுனோட இதயத்தில் காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு. காதல் எப்போவுமே சவால்கள் இல்லாமல் சத்தியமாக சொல்கிறேன் வரவே வராதுங்க. ஆனால் காதலை பற்றி சொல்லணும் அப்படின்னா காதல் ரொம்ப ட்ராஜடியான ஒரு நெருக்கமான ஒரு பா எப்படிரா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப கொடூரமான விஷயந்தான். ஏன்னா அந்த லவ் பண்ணுற சீன்ஸில் இருக்க அந்த வர்ற ட்ராஜடிலாம் ரொம்ப வீட்டில் இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்கலாம், இப்படி காரணம் சொல்லி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காரணம் வரும். சிலருக்கு வந்து இது பண்ணால் தான் நம்ம லைஃப் செட்டில் ஆகும், நம்ம லைஃப் வந்து இந்த இடத்துல தான் ஜாயின் பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா நம்மளால் சேர முடியாது, இப்படி ஏதாவது ஒரு சவால்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு நாள் மாயாவுக்கு வேறு இடத்துல வேலைக்காக மாற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அர்ஜுனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. சரி என்னடா பண்ணுறது, காதலை சொல்லிடலான்னு சொல்லிட்டு அர்ஜுன் ஒரு பக்கம் மனசுக்குள்ளே தவிச்சுக்கிட்டே மாயா பேச பேச கேட்டுக்கிட்டு மாயா பேசுகிறத காதில் வாங்கிக்காமல் எப்படியாவது நம்ம காதலை சொல்கிறதுக்கு இதுதான் தருணமா என்ன ஏதுன்னு உள்ளுக்குள்ளே ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது, ஆனால் மாயா எதிரில் பேச பேச ஹூம் கொட்டிக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் அவனால் அவன் மனசில் இருந்ததை அடக்கி வைக்க முடியல. மாயா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நிமிஷம் மாயா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் தன்னோட இதயத்தை திறந்து வைக்கிறான். மாயா, உன்னை முதல் முறையாக பார்த்த அந்த ஒரு நொடியிலேருந்து என் உலகம் நீயாக தான் இருக்க, எவ்வளவு தூரம் போனாலும் என் காதல் உன்னோட தான் வரும்னு சொன்னான். மாயாவுக்கு அந்த வார்த்தைகள் உறுதியை கொடுத்துச்சு. மாயா ஒரு நிமிஷம் அமைதியாக பார்த்துக்கிட்டே இருந்தா. அர்ஜுன் தன்னோட காதலை வெளிப்படுத்தினதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மாயா சின்ன ஒரு ஸ்மைலோட காதலை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல எனக்கு நேரமாகுது, சரி நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. ஆனால் காதல் எவ்வளவு தூரத்தாலும் சவால்களாலும் பிரிக்க முடியாத ஒன்றாகிடுச்சு. இப்போதைய காலகட்டத்தில் காதல் அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் அவங்களோட காதல், அர்ஜுனும் மாயாவும் காதல் கொஞ்சம் சுவாரஸ்யமானது தான். காதல் எந்த இடத்துல வரும், எங்கே ஆரம்பிக்கும், நம்ம லைஃப்பில் எந்த இடத்துல அந்த வர ஒரு டேர்னிங் பாயிண்ட். தோத்தவங்களும் இருக்காங்க, ஜெயித்தவங்களும் இருக்காங்க. காதல் அப்படி தாங்க, ஒரு சின்ன ஸ்பார்க்கில் ஆரம்பித்து ஒரு பெரிய பயணமாக மாறும். அர்ஜுனும் மாயாவும் என்னைக்கு ஒன்றா இருக்காங்க. அவங்க கதை நமக்கு சொல்லுறது ஒன்று தான், காதல் ஒரு மந்திரம். ஆனால் அது வரும்போது அதை இறுக்கி பிடிச்சிக்கோங்க.
எங்களோட காதல் பயணத்தை எனக்கு பகிர்ந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதில் சில விஷயங்கள், பேர், பொண்ணோட பேர் மட்டும் ஆல்ட்ரு ஆகிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னடா வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்கே அப்படின்னு நினைக்கிற அந்த தருணத்தில் லைஃப்பில் ஒரு சின்ன மோட்டிவேஷனுக்காக அந்த காதல் வந்திருக்கலாம். அப்படி இல்லையா அவங்களோட வாழ்க்கையை மெதுவாக மந்தமாக போகிற வாழ்க்கையை தூக்கி நிறுத்துறதுக்காக இந்த காதல் வந்திருக்கலாம். நிறைய பேரோட வாழ்க்கையில் இருக்கிற காதல் அவங்களோட தூக்கி பிடிச்ச, அதாவது வாழ்க்கையை தூக்கி பிடிச்சி நிறுத்தின ஒரு தருணமாக ஒரு விஷயமாக தான் மாறியிருக்கே தவிர, அவங்களோட வாழ்க்கையை முற்றிலுமாக வீழ்த்தினதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த காதல் அமைஞ்சதில்லை. நாம் நம்ம வாழ்க்கையில் மேலே வர்றதுக்கு ஒரு சின்ன தூண்டுகோலாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையை இழந்தவங்க பேட் லக்குன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. ஆனால் காதலை பொறுத்த வரையும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எத்தனை முறை வேணாலும் காதலிக்கலாம், ஆனால் காதல் ஒரே ஒரு முறையாவது உண்மையாக காதலிச்சிடணும். அந்த ஒருத்திக்கு, அந்த ஒருத்தனுக்கு உண்மையாக கடைசி வரையும் இருந்துடணும். அதுக்கு பேர் தான் நம்ம லைஃப்பில் வர நமக்கு வர உண்மையான காதல். எங்கெங்க இப்போலாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணுறாங்க, ஆனால் அதுக்கப்புறம் எங்கேருந்து அஃபேர் வருது அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அதை இன்னொரு நாள் பேசலாம். இப்போதைக்கு நம்ம டைரியோட சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அமுல். வணக்கம்.